கடையில் புது புது டிசைனில் விதவிதமாக பூஜை பாத்திரம்லாம் கிடைக்கிது. அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சா தான் கொஞ்சம் கஷ்டமானது. இனிமேல் உங்களுக்கு விருப்பமான பூஜை பாத்திரம்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். விளக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி விளக்குல இருக்க எண்ணெய், மஞ்சள், குங்குமத்தை ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு சுத்தமான துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். ஒரு தட்டு எடுத்திருக்கேன். இதில் 3 ஸ்பூன் பீதாம்பரி பவுடர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இதோட சாறை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் சாறு ஊத்துனதும் நல்லா பொங்கி வரும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எவ்வளவு அழுக்கான விளக்கா இருந்தாலும் இந்த லிக்விட் வச்சு தேய்க்கும் போது ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிரும். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காண்டாம். ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு இந்த லிக்விடு தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா லைட்டாக தேய்ச்சாலே போதும், விளக்கு நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். புழிஞ்சிட்டு வச்ச அந்த லெமன் தோலை தூக்கி தூர போட்டுறாதங்க. இதையும் தொட்டு தேய்க்கும் போது விளக்கு இன்னும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். எல்லா பூஜை பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டு தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த தண்ணி வச்சு கழுவிக்கலாம். லாஸ்ட்ல கழுவும் போது குடிக்கிற தண்ணி வச்சு கழுவணும். அப்பதான் ரொம்ப நாளைக்கு வந்து பூஜை பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த குடிக்கிற தண்ணியில கொஞ்சமா ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா பன்னீர் சேர்த்து நீங்க வந்து விளக்க வந்து கழுவி பாருங்க. விளக்கு ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா வாசனையாகவும் புது விளக்கு மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி பித்தளை விளக்கெல்லாம் நீங்க தேய்ச்சிங்க அப்படின்னா எவ்வளோ விளக்கா இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். எல்லா விளக்கையும் க்ளீன் பண்ணிட்டு இப்போ விளக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி மின்னுது.